உள்ளத்துள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். விஜய் அவர்கள்ட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சீட்டு பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. யார் முதலமைச்சர் யார் துணை முதலமைச்சருங்கிற அந்த கருத்து பரிமாற்றங்கள் நடந்திருக்குது. விஜய் அவர்கள்ட்ட வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு எப்படியாவது பேசி அவருடைய டிமாண்டை குறைக்கணுங்கிறதுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கவனம் செலுத்துறாருங்கிற கவலை இப்போ விஜய் அவர்களுக்கு வந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தை இப்போ ஒரு முடிவு பெறாத நிலையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதே மனநிலை தான் பாஜகவுக்கும் இருக்குது. பாஜக எப்படியாவது இந்த கரூர் சம்பவத்தை சொல்லியே விஜய் அவர்களை வந்து அவருக்கு கேட்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டிருக்காங்க. ஆக பாஜகவும் அதிமுகவும் எப்படியாவது விஜய் நம்மோட கூட்டணிக்கு கண்டிப்பாக வரணும், அதே சமயம் அவர் கேட்குற அளவுலாம் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப விஜய் வந்து வித்தியாசமான வேற ஒரு திட்டம் போடுறாரு. அது யாரும் எதிர்பார்க்காத ஒரு திட்டமாக இருக்குது. கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. ஒருவேளை திமுக அணியில கூட அந்த விஜய் கூட்டணி போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வேற ஒருத்தவங்க உருவாக்குறாங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. இந்த செய்திலாம் என்னங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கடந்த மார்ச் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடந்த ஒரு 41 பேருடைய இறப்பு இந்த தவெகவுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சுங்கிறத யாருக்குமே கருத்து வேறுபாடு கிடையாது. காரணம் வந்து அந்த நிகழ்ச்சி நடந்த உடனே அந்த ஸ்பாட்டில் நின்று மக்களுக்கு ஏதாச்சும் பணியாற்றி இருந்தால் தவெக மேலே மக்களுக்கு அனுதாபமும் ஆதரவும் வந்திருக்கும். நிர்வாகிகள்லாம் விட்டுட்டு ஓடுனதுனால அவங்க மேலே மக்களுக்கு அதிருப்தி வந்துருச்சு. அதே போல் கட்சி நிர்வாகிகளும் என்ன பண்ணிட்டாங்க, உதாரணமாக அந்த கரூரில் வந்து கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய மோசமாக நடந்ததுக்கு வந்து நீங்கள் பொறுப்பேற்கணும்னு சொல்லி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திட்ட சொல்கிறப்ப அவர் சொல்கிறாரு, இந்த நிகழ்ச்சியை நான் வந்து ஒருங்கிணைக்கலை, மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் பண்ணார், அவரை தூக்கி உள்ளே போடுங்கன்னு சொன்ன உடனே அவர் இப்போ அரெஸ்ட்டு மாட்டிக்கிட்டாரு. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓஹோ, நம்ம கட்சியில் இருந்தால் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாமல் இப்படி தான் கலட்டி விடுவீங்களாண்டு. இதெல்லாம் பேக் ஃபயர் ஆன உடனே தான் விஜய் வந்து அப்செட் ஆகி போய் ஒரு வாரம் எதுவுமே பேசாமல் இருந்தார். அப்படி விஜய் இருக்கிறப்ப விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து பாஜக களத்தில் இறங்குனாங்க. பாஜக வந்து விஜய்க்கு ஆதரவாக நிறையா விஷயங்களை பேசி காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் எதிராக செய்திகள்லாம் போட்டப்ப விஜய்க்கு ஒரு பக்கம் ஆறுதலாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் தெளிவாக என்ன தெரிய வந்துச்சு, இதை பயன்படுத்திக்கிட்டு பாஜக வந்து விஜயை வந்து தன்னுடைய கூட்டணிக்குள்ளே இழுக்க பார்க்குதுங்கிறது எல்லாருக்கும் புரிய வந்துச்சு. அதே மாதிரி இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்போ கூட்டங்களில் பேசுகிறப்பவும் தவெக கொடியோட சில தொண்டர்கள் கலந்துக்கிட்ட மாதிரி காட்சிகள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒருத்தர் என்ன பண்ணி ஆரம்பிச்சிருக்காரு, ஒருத்தர் தவெக கொடியை வச்சு ஆட்டுறாரு. அந்த கொடி பிடிச்சிருக்கிறவரை வேற ஒருத்தர் பின்னாடி நின்று மொபைலில் எடுத்து போகிறாரு. அவர் அதிமுக கரை வேட்டி கட்டியிருக்காரு. ஆக அதிமுக காரங்களை தவெக கொடியை காமிச்சு அவங்க என்ன ஒரு செய்தியை பரப்ப விரும்புகிறாங்க, தவெக அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்குது, எங்களோட வரப்பாக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை பரப்புறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இது எதுக்காக செய்கிறாங்கன்னா, நிச்சயமாக தவெக வந்து நம்ம பக்கம் வரணுங்கிறதுல உறுதியாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாஜகவும் அவர் வரவும் செய்யணும், அதே சமயம் அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை குறைச்சும் செய்யணுங்கிறத குறியாக இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப தான் விஜய் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரோங்கிறப்ப விஜய்க்கு வந்து இன்னும் ஒரு சிலர் முக்கியமான ஒரு புதிய நபர்கள் வந்து நல்ல யோசனைகளை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விஜய்க்கு யோசனை சொல்லி வந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, இது நிர்மல்குமார் இவங்களுடைய யோசனையெல்லாம் சரியில்லை, நம்மளை வந்து பின்னடைவுக்கு உண்டாயிருச்சுன்னு சொல்லி அவங்க மேலே வெறுப்பில் இருந்த விஜய் அவர்களுக்கு புதிய ஒரு முக்கியமான சிலர் யோசனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து எப்படியாவது காங்கிரஸ் மூலியமாக நீங்கள் ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி அந்த காங்கிரஸ்லேருந்து ஒரு 10 சீட்டை வாங்கி திமுக கூட்டணிக்கே போயிருங்க, நிச்சயமாக 10 சீட்டு நீங்கள் எம்எல்ஏ சீட்டுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி பலரும் பலவிதமாக பகிர்ந்தாலும் குறிப்பாக RSS பாஜகவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கூட ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அந்த தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்து குட்டிக்கண்ணனுங்கிறவரோட பேட்டி கொடுக்குறப்ப அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அதை அரை நிமிஷம் கேட்டுட்டு நம்ம மறுபடியும் வீடியோக்குள்ளே போவோம்.
ஸ்டாலின் தன்னுடைய 2026 அரசியலுக்காக விஜயை கைது செய்து மாட்டார்கள், உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் செய்ய போறாரா
லாங் ரோப் கொடுக்கிறாரு. நீதிமன்றம் ஏதாவது சொன்னாதான் செய்வார்.
அப்படிங்களா?
கண்டிப்பா
அப்பனா விஜயை கைது செய்தால் தனக்கு பேக் ஃபயர் ஆகும்னு பயப்படுறாரா
தப்பு இல்லையே. ஒண்ணுமே இல்லாத வருவாயில் ஆவல் மன்ற கூட வந்து விஜய் கைது பண்ணிட்டாரு, அநீதி அநீதி, உதயநிதிக்கு போட்டியா வந்துருவார், நீ கைது பண்ணிட்டாருன்னு கத்துவாங்களே, அதை ஏன் விட்டுட்டு போனோம்? அதை அலோவ் பண்ணணும்.
சார்? அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இந்த கரூர் இன்சிடென்ட் பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழா திரும்பிச்சே சார். ஆளுங்கட்சிக்கு மேல ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு மேல தானே பழிய பாக்குறாங்க.
என்ன அப்போ நீங்க விஜயை கைது பண்ணா மேலும் இந்த பழி அதிகமாகும். விஜய் கைது பண்ணா மேலும் இந்த பழி அதிகமாகும்.
திமுக கூட்டணி இன்ஃபேக்டா இருக்குதுன்னு சொல்றீங்க, கொள்கை கூட்டணி சொல்றீங்க. அதே கூட்டணியில இருக்கின்ற ராகுல் காந்தி தான் விஜய் கிட்ட பேசியிருக்காரு சார்.
ஸ்டாலின் சொல்லி தான் பேசியிருக்கிறார். நீங்க வாங்க 10 சீட்டு தந்துடலாம்னு சொல்லியிருக்கிறார்.
யாருக்கு? விஜய் வர சொல்லி
காங்கிரஸ் கோட்டாவில்
காங்கிரஸ் கோட்டாவில விஜய்க்கு திமுக கூட்டணிக்கு வர சொல்றீங்க
அது காங்கிரஸ், ஆமா, காங்கிரஸ் ஆதரவாளர் வம்சிங்கிற வம்சி சந்திரன் தம்பி கூட அதை போட்டிருக்கிறார்.
அப்படிங்களா?
எஸ்,
என்ன சார், அவரை பார்த்துதான் இந்த இதுவே பயப்படுறாங்க. ஒரு ஒரு இதுக்கும் அவர் இந்த திமுக ஆட்சி அகற்றணும், எனக்கு அரசியல் எதிரி அப்படின்ட்டு சொன்னவர் எப்படி சார் வருவாரு?
வரலன்னா அவர் விருப்பம், இவரு கூப்பிட்டுருக்காரு.
அப்படிங்களா? உண்மையிலே இதுக்காக தான்
எஸ், ஸ்டாலின் சொல்லிட்டு தான் வாங்க 10 சீட்டு உங்களுக்கு கூட தரேன், அந்த சீட்டை அவருக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி அப்படித்தான் வம்சி சந்திரன் ட்வீட் போட்டிருக்காரு.
சார்.
அப்படித்தான் தகவல்கள்.
இப்போ வம்சிச்சந்திரனுடைய ட்வீட்லேருந்து என்ன தெளிவாக தெரிய வருதுன்னா, விஜய் நீங்கள் கவலைப்படாதீங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் செஞ்ச கூத்துக்கெல்லாம் உங்களை அரெஸ்ட் பண்ணாமல் முதலமைச்சர் இருக்கிறாருன்னா உங்கள் மேலே அவருக்கு வந்து கோபம் இருந்தாலும் திடுதிப்புன்னு நடவடிக்கை எடுக்க அவர் விரும்பலை. அதனால் நீங்கள் வந்து ஒரு அறிவிப்பை கொடுங்க, கரூரில் நடந்த சம்பவம் இயற்கையானது, நாங்களும் இப்படி யாரும் இறக்குந்து போயிடணும்னு நினைக்கல, திமுகவோ காவல்துறையுமோ அப்படி நினைக்கல, இது யதார்த்தமாக நடந்த ஒரு விபத்து, இதை நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வருத்தத்தை வந்து நீங்கள் பொதுமக்கள்கிட்டையும் அரசுகிட்டையும் தெரிவிச்சிட்டிங்கன்னா உங்கள் மேலே இருக்க கோபம் தணிஞ்சு போயிடும். அடுத்த கட்டமாக நீங்கள் ரெண்டாவதாக இப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், எங்களுக்கு வந்து பாஜக வந்து கொள்கை எதிரி, அதனால் பாஜகவோட நாங்கள் வந்து கூட்டு சேர விரும்பலை, அதனால் நாங்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்கிற காங்கிரஸ் கூட நாங்கள் வந்து கூட்டு சேர போகிறோம், வரக்கூடிய 2026 தேர்தலில் காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து நாங்கள் வந்து தேர்தலை சந்திப்போம், அப்போ காங்கிரஸ் எங்களுக்கு தரக்கூடிய சீட்டுகளில் நாங்கள் நிற்போம்னு சொல்லி நீங்கள் அறிவிச்சிருங்க. அப்போ காங்கிரஸ் வந்து ஒரு 10 சீட்டுகளை அதை சேர்த்து வாங்கி திமுக வாங்கி உங்களுக்கு 10 இடங்களை கொடுப்பாங்க. அப்படி 10 இடங்களை கொடுத்தா அந்த 10 வெறும் சீட்டு இல்லை, எம்எல்ஏ சீட்டு. அதை கவனிச்சுங்க. நீங்கள் வந்து காங்கிரஸ் பாஜக அதிமுக கூட்டணியில் நின்று போட்டியிட்டாலும் ஓரளவு நீங்கள் எத்தனை சீட்டு வாங்கினாலும் அத்தனையும் வெல்ல முடியுங்கிறது சந்தேகம்தான். காரணம் வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைப்படி பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வந்து நல்ல பேர் கிடையாது. அப்போ பாஜக ஒரு 2-3 இடங்களில் தான் வருவாங்க. அதே சமயம் அதிமுகவும் ஒரு 20-30 இடங்களுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து இந்த கரூர் சம்பவத்தையெல்லாம் வச்சு ஒரு அதிகபட்சம் 1-2 இடங்களில் வெல்ல முடியுமாங்கிறதே சந்தேகம். ஆனால் அதே சமயம் இந்த மாதிரி நீங்கள் ரூட்டை திருப்பி போட்டிங்கன்னா அண்ணா திமுகவிலேருந்து கிடைக்கக்கூடிய காங்கிரஸ் மூலியமாக கிடைக்கக்கூடிய 10 சீட்டுகளும் உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு, 10 எம்எல்ஏக்கள் வந்து உங்களுக்கு சட்டமன்றத்துக்குள்ளே போவாங்க. அப்படி 10 பேர் போயிட்டா அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் வந்து ஒரு நிலையான ஒரு அரசியல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சரியான யோசனையை இப்போ விஜய் அவர்களுக்கு கொடுத்தோன்னே, ஆகா இது கூட நல்ல யோசனையாக இருக்கேன்னு அவர் மனசில் வச்சுக்கிட்டு இந்த யோசனையை பக்கபலமாக வச்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வந்து அவர் பேரத்தை வந்து கூட்டி பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஆக இந்த தகவலை சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா அந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவர்கள் யாருன்னா RSS பாஜகவுக்கு ஆதரவாகவே பேசக்கூடியவர், எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்படிப்பட்டவர் வந்து பாஜகவுக்கு எதிராக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. அதையும் நபரையும் மென்ஷன் பண்ணி வம்சி சந்திரன் மூலியமாக பேசி ராகுல் காந்தி அவர்களே வந்து விஜய்கிட்ட பேசிட்டாரு. அப்படி பேசுறதுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒப்புதல் வாங்கிட்டு தான் பேசியிருக்கிறாரு, ஸ்டாலின் இதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காருங்கிறது தான் இப்போ வந்து ஆச்சரியமான ஒரு வகையில் அதிர்ச்சியான அரசியல் செய்தியாக இருக்குது. அரசியலில் எதுவுமே நடக்கலாம் அப்படிங்கிறப்ப இந்த நிகழ்ச்சி மூலியமாக வரக்கூடிய 2026 தேர்தலில் மிக வித்தியாசமான மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற தகவல் தான் வருது. இப்படி வரக்கூடிய சூழ்நிலை வந்து என்ன நடக்கும், எப்படி போகுங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இதை உள்ளத்தோட அப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் உங்களுக்கு நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை அவங்க வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்தை உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.